ஆன்மீக அன்பர்களுக்கு எனது காலை வணக்கங்கள். இன்று குரோதி தமிழ் வருடம் ஆவணி மாதம் பதினான்கா பதினான்காம் தேதி, தட்சிணாயனம் முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாதம் வெள்ளிக்கிழமை. இன்று சுப முகூர்த்தம். இன்றைய நல்ல நேரம் பார்த்தோம்னா காலை பன்னெண்டு பதினைந்திலிருந்து ஒன்று பாஞ்சு வரை, மாலை நான்கு நாற்பத்திலிருந்து ஐந்து நாற்பத்தி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று நாற்பதிலிருந்து இரண்டு நாற்பத்தி வரை, மாலை ஆறு மணிலிருந்து ஏழு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பதிலிருந்து பன்னெண்டு மணி வரை, குளிகை காலை ஏழு முப்பது ஒன்று மணி வரை, யமகண்டம் மாலை மூன்று மணிலிருந்து நாலு முப்பது வரை. இன்றைய சூலம் மேற்கு திசை, பரிகாரம் வெள்ளம். இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி நான்கு நிமிடங்கள். இன்றைய திதி இன்று அதிகாலை நான்கு முப்பத்தெட்டு வரை ஏகாதசி, பின்பு துவாதசி. இன்றைய நட்சத்திரம் இன்று இரவு ஒன்பது ஒன்பது வரை புனர்பூசம், பின்பு பூசம். இன்றைய அமிர்த யோகம் இன்று காலை ஆறு மூணு வரை அமிர்த யோகம், பின்பு ஒன்பது ஒன்பது வரை சித்த யோகம், பின்பு மரண யோகம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை நான்கு முப்பத்தெட்டு வரை பாலவும், பின்பு மாலை நான்கு நாற்பது வரை கௌளவும், பின்பு தைத்துளம். இன்றைய சந்திராஷ்டமம் பார்த்திங்கன்னா இன்று இரவு ஒன்பது ஒன்பது வரை கேட்டை, பின்பு மூலம். இன்றைய நேத்திரம் வந்து இன்று முழுவதும் குருட்டு. இன்றைய ஜீவன் இன்று முழுவதும் அரை வாழ்க்கை. இன்றைய ராசி பலன் பார்ப்போம். முதல் ராசியாகிய மேஷ ராசி அன்பர்களுக்கு, இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய தன வரவுகள்லாம் வந்து அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு இன்று அமையுது உங்களுக்கு. அதனால் உங்கள் தன வரவில் நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க நீங்கள். அதே உங்களுடைய பயணங்கள் மூலம் நல்ல ஒரு முன்னேற்றமும் நல்ல ஒரு தொழிலுக்கான ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்க போகுது உங்களுக்கு. அது மூலம் நல்ல ஒரு அனுகூலமான ஒரு நிலை அடைய போகிறீங்க நீங்கள். உங்களுடைய உயர்கல்வியில் நல்ல ஒரு மாற்றமான ஒரு சூழலை ஏறக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது உங்களுக்கு. கிடைக்கின்ற வாய்ப்பில் கொஞ்சம் பயன்படுத்தி கொண்டு முன்னேறக்கான ஒரு அடித்தளம் போடக்கூடிய நாளாக இருக்குது உங்களுக்கு. எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் பொறுமையோடு நிதானம் போட்டு செயல்பட்டால் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்க போகுது உங்களுக்கு. செல்வ சேர்க்கை தொடர்பான சில எண்ணங்கள்லாம் உங்களுக்கு நிறைவேறக்கூடிய நாளாக அமைகிறது உங்களுக்கு. எதிர்பார சில செலவுகள்லாம் வந்து தான் வந்து போகக்கூடிய நாள் என்று உங்களுக்கு அதை தவிர்க்க முடியாது. உறவினர்கள்லாம் யார் எப்படி எப்படி கொஞ்சம் புரிந்து கொண்டு அது மாதிரி உங்கள் நிலையை மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. மற்றபடி உங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷம் நிறைந்த ஒரு அற்புதமான நாளாகவே உங்களுக்கு இன்று அமைகிறது.
ரிஷபராசி அன்பர்களுக்கு பார்த்தா உங்களுக்கு உங்களுடைய பூர்வீக சொத்து சம்பந்தமான சில எண்ணங்கள், சில இழுபறியாக இருந்த பிரச்சனைகள்லாம் என்று கொஞ்சம் பேசி முடிவு செய்யக்கூடிய நாள் அமைப்பது உங்களுக்கு. உங்களுடைய பழக்க வழக்கங்களை நீங்களே கொஞ்சம் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய நாளாக இருக்கும் உங்களுக்கு. கழுத்து தொடர்பான இருந்த சில பிரச்சனைகள்லாம் அன்றைக்கு சரியாகக்கூடிய நாளாகுது உங்களுக்கு. உங்களுடைய கூட்டாளிகளுடைய நண்பர்களுடைய ஆதரவு சப்போர்ட் இருக்குதா எல்லா விஷயம் உங்களுக்கு ஈஸியாக முடிக்கக்கூடிய ஒரு நாளாகுது. கணவன் மனைவிகள் இருந்து வந்த சில மனஸ்தாபங்கள் எல்லாம் கொஞ்சம் நீங்கி ஒரு அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்கிறதால குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான சூழ்நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. உங்களுடைய உத்தியோக பணியில் நல்ல ஒரு சாதகமான நிலை ஏற்படுறதால உங்களை உத்தியோக பணி ஒரு மகிழ்ச்சியாக அந்த பணியில் ஈடுபடக்கூடிய நாளாகுது உங்களுக்கு. வருகின்ற வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்தி கொண்ட உங்களுடைய பெருமையும் உங்களுடைய மதிப்பும் அனைவருக்கும் தெரிய மாதிரி ஒரு நாளாக அமைப்பது உங்களுக்கு. மற்றபடி எல்லா விஷயங்களும் கொஞ்சம் மதிப்பும் மரியாதையும் பெருமையும் மிகுந்த நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுனராசி அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களிடம் கொஞ்சம் கனிவோடு பேசி பழகக்கூடிய ஒரு நாளாகுது உங்களுக்கு. உங்களுடைய எதிர்காலம் தொடர்பான சில சிந்தனைகள்லாம் உங்களுக்கு அதிகரிக்க போகுது. எதிர்காலத்தில் என்ன செய்யலாம், எது செய்யலாம், குழந்தைகள் கல்வி, இல்லை வீட்டுடைய முன்னேற்றம், சேமிப்பு, இதை பற்றிலாம் கொஞ்சம் அவருடைய சிந்தனைகள்லாம் அதிகரிக்கக்கூடிய நாளாகுது உங்களுக்கு. விலையுயர்ந்த பொருட்கள்லாம் கொஞ்சம் வாங்க வேண்டிய நிலை இருக்குது. அந்த விலையுயர்ந்த பொருளை வாங்கும்பொழுது கொஞ்சம் கவனமாக பார்த்து வாங்குவது நல்லது உங்களுக்கு. உங்களுடைய இழுபறியாக இந்த உங்களுக்கு வர வேண்டிய தன வரவுகள்லாம் கொஞ்சம் இன்றைக்கி கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குது உங்களுக்கு. நண்பர்களுடைய சந்திப்பால் ஒரு மதிப்பும் மரியாதை உயரப்போகுது உங்களுக்கு. அதே சமயத்தில் உங்களுடைய ஒவ்வொரு செயல்லையும் உங்களுடைய நண்பர்கள் உதவித்தால் எல்லாத்தையும் நீங்கள் சக்ஸஸாக முடிக்கக்கூடிய நாளாக இருக்குது உங்களுக்கு. கொஞ்சம் நன்மைகளிடமும் உணவிடம் பரிசீலனை இடைந்து கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து செல்வது சிறப்பு உங்களுக்கு. கொடுத்த வாக்குறுதி நீங்கள் காப்பாற்றக்கூடிய நபர் இருந்தாலும் கொஞ்சம் வாக்குறுதியை கொடுத்து அதை காப்பாற்ற போகிறீங்க நீங்கள். இன்று கொஞ்சம் நேர்மை நிறைந்த ஒரு அருமையான நாளாக உங்களுக்கு அமைகிறது. கடகராசி என்பது பார்த்தா உங்களுக்கு உங்களுக்கு என்ன உழைப்போ அந்த உழைப்புக்கு ஏற்ற உயர்வும் ஊதியமும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புத நாள் உங்களே. கொஞ்சம் தற்பெருமை சிந்தனைலாம் கொஞ்சம் குறைச்சிக்கொள்ளுங்க. நான் தான் நம்மளால் முடியும், எல்லாம் நான் தான் மாதிரி கொஞ்சம் தற்பெருமை இருந்தால் அதை கொஞ்சம் குறைத்து கொள்ளுங்கள். எனக்கு எல்லாம் உங்களுக்கு எட்டில் சனி பகவான் இருக்கார். தேவையற்ற ஆமாம் அவ்வளோ பிரச்சனைகள் இதால் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. உயர் அதிகாரியோட ஆதரவு உங்களுக்கு கிடைக்காத உங்களுடைய பணியை நீங்கள் செவ்வனே செய்வதற்கான ஒரு வாய்ப்பும் பிரகாசமாக இருக்குது. உங்களுடைய குணநலங்களில் கொஞ்சம் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் இன்று ஏற்படுத்தி கொள்ள போகிற நீங்கள் மனசில் இருந்த சில குழப்பங்களாக நீங்கள் ஒரு தெளிவு பிறக்கக்கூடிய நாளாக இருக்க போகுது உங்களுக்கு. வியாபாரத்தை நண்பர்களுக்கு வியாபாரத்தினால ஒரு முன்னேற்றமும் அதிக ஆர்டர் கிடைக்க போகுது. நல்ல ஒரு ஏற்றுமதிக்கான வாய்ப்பு பிரகாசமாக உங்களுக்கு. உங்களுக்கு விற்பனை அதிகரித்தால் உங்களுடைய வருமானமும் லாபமும் அதிகரிக்கக்கூடிய நாளாக இன்று அமைகிறது உங்களுக்கு. புதிய முயற்சியாக சேர்ந்தால் புதிய முயற்சி கொஞ்சம் கவனமாக இருங்கள். மற்றபடி ஓய்வு இருக்கக்கூடிய நாளாக இன்று அமைகிறது.
சிம்மராசி அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு கொஞ்சம் எதிர்பாராத செலவுகள்லாம் வரப்போகுது உங்களுக்கு. ஏன்னா ஏழில் சனி பகவான் இருக்கார், கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுக்கு உங்களுடைய உயர் அதிகாரியுடைய ஆதரவு சப்போர்ட்டு கிடைக்கிறதால கொஞ்சம் பணியிடத்தை கொஞ்சம் சுமூகமாக இருக்கவங்களுக்கு இருந்தாலும் உங்களுடைய உயர் அதிகாரிகளிடம் தேவையற்ற வாக்குவாதங்களை நீங்கள் வச்சுக்கொள்ளாதீங்க. உடல் செய்யும் பணியாற்றியும் தேவையற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்வது நல்லது உங்களுக்கு. உடன் பிறந்தவைகள்லாம் கொஞ்சம் அலைச்சல்லாம் சில இருக்க தான் செய்யும். சில விஷயங்கள் கொஞ்சம் தடைகளும் உங்களுக்கு ஏற்படலாம். அந்த அலைச்சலாலேயே அந்த தடையெல்லாம் ஒரு விதமான மன சோர்வு ஏற்படக்கூடிய நாளாக இங்கே உங்களுக்கு இருக்க போகுது. உங்களுக்கு வந்து கொஞ்சம் பயனற்ற பேச்சுக்களை விவாதங்களை நீங்கள் தவிர்த்தாலே உங்களுக்கு சிறப்பு. உங்களுக்கு பழைய நினைவுகள்லாம் கொஞ்சம் வந்து ஒரு மனசுக்கு கொஞ்சம் சந்தோஷம் கொடுத்தாலும் கொஞ்சம் மந்தத்தன்மை விலகி கொஞ்சம் ஃப்ரீயாக போகிறீங்க. அந்த பழைய நினைவுகளால் நீங்கள் உங்களுடைய தேவைகளை நீங்கள் நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்று அமைகிறது. கன்னிராசி அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு உங்களுக்கு கொஞ்சம் கடினமான சில பணியை கூட மிக சாதாரணமாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு விவேகத்தோடு திறமையோடு சில விஷயம் செஞ்சு முடிக்க போகிறீங்க. அதால் உங்களுடைய பாராட்டுகளை மற்றவங்களால் பெற போகிறீங்க. நீங்கள் வெளி பயணங்களால் நல்ல ஒரு மேன்மை உண்டான வெளியூர் பயணம் மேற்கொள்ளுங்க. உங்களுடைய தொழில் சார்ந்த பயணங்கள் செய்கின்ற போது உங்களுக்கு அதன் ஆர்டர் கிடைக்கிறதுக்குள்ள வருகின்ற வரக்கூடிய வருமானங்களை கடன்களை வசூல் செய்வதற்கோ நல்ல உற்பத்தி நீங்கள் ஏற்பு செய்வதற்கான சில புது புது கடைகள் அறிமுகமாகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுடைய தொழில் சார்ந்த பயணங்களை நீங்கள் மேற்கொள்ளுங்க. நீங்கள் சமூக பணி இருக்கிறவங்களாம் கொஞ்சம் புதிய நம்முடைய அறிமுகம் கிடைக்கிறதால நல்ல ஒரு முன்னேற்றமும் கிடைக்க போகுது உங்களுக்கு. குடும்பத்தில் கொஞ்சம் மகிழ்ச்சி தரக்கூடிய நல்ல நிகழ்ச்சிகளாக நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்று அமைகிறது. வியாபாரத்தில் என்ன எதிர்பார்த்தோ அந்த எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்குது. என்னதான் இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையோடு நிதானத்தோடு யோசித்து ஒரு ஒரு வேலையும் செய்யக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. துலாம் ராசி என்று பார்த்தா உங்களுக்கு இந்த காப்பீட்டுத்துறை சார்ந்த அன்பர்கள்லாம் கொஞ்சம் நல்ல ஒரு பிரகாசமாகுது உங்களுக்கு. இந்த கொடுக்கல் வாங்கலாம் கொஞ்சம் நல்ல ஒரு மேன்மை ஏற்பட போகுது உங்களுக்கு. விடாபிடியாக சில விஷயங்கள் நீங்கள் நின்று அந்த வேலைகளை முடிக்கக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. உங்களுக்கு வியாபாரம் சம்பந்தமாக கொஞ்சம் பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைச்சா போயிட்டு வாங்க. உங்களுடைய வியாபாரம் அதால் அதிகரிக்க போகுது. கொஞ்சம் அக்கம் பக்கம் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து பேசுவது நல்லது உங்களுக்கு. உத்தியோகத்தில் என்ன உழைப்பு அந்த உழைப்புக்கேற்ற ஒரு உயர்வும் பாராட்டும் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய நல்ல ஒரு தன விருத்தி செய்து கொள்ளக்கூடிய தன விருத்தி செய்வதற்கான ஒரு வாய்ப்புகள் அமையக்கூடிய ஒரு அருமையான நாளாக அந்த நாள் அமைகிறது. விருச்சிக ராசி அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்கள்லாம் என்ன நினைக்கிறாங்கன்றத கொஞ்சம் புரிந்து கொண்டு நீங்கள் செயல்படக்கூடிய நாளாகுது உங்களுக்கு. உங்களுடைய உயர் அதிகாரிலாம் உங்களுடைய ஆதரவை பெற போகிறாங்க. அவருக்கு அதனால் உங்களுக்கு நல்ல ஒரு மரியாதை கிடைக்க போகுது உங்கள் அலுவலகத்தில். உங்களுக்கு புதிய நம்முடைய அறிமுகம் ஏற்பட்டால கொஞ்சம் பேச்சுக்களில் கொஞ்சம் நிதானமாக கவனமாக இருங்க போதும். மற்றபடி தேவையற்ற விஷயங்களை பேசுவதை தவிர்ப்பது நல்லது. உங்களுடைய கற்பனை துறைகள்லாம் கொஞ்சம் புதிய வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புலாங்கிறது உங்களுக்கு. வாழ்க்கை துணையில் கொஞ்சம் சிறு தூர பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்புங்கிறது. மற்றபடி கொஞ்சம் அலைச்சல் நிறைந்த நாளாகவே இன்று உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசின்னு பார்த்தா இன்று உங்களுக்கு உங்கள் உறவினரிடம் இருக்கின்ற சிறு சிறு வாக்குவாதங்கள்லாம் கொஞ்சம் நீங்கி ஒரு அந்யோன்யம் ஏற்படக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. மாணவர்களுக்கு பாடங்களில் கொஞ்சம் ஆர்வ குறைபாடு ஏற்பட்டு நீங்கக்கூடிய நாளாக இருக்கிறது உங்களுக்கு. அதே சமயத்தில் அந்த தொழில் சார்ந்த வியாபாரம் சார்ந்த பயணங்களில் நல்ல ஒரு முன்னேற்றமும் கிடைக்க போகுது. அதனால் கொஞ்சம் பிளான் பண்ணி விவேகத்தோடு எங்கெங்கே போகணும், யாரை சந்திக்கணும் ஒரு பிளானோடு போனீங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸாக நல்லா ஒரு ஆர்டர் நீங்கள் எடுக்கலாம். உங்களுக்கு வர வேண்டிய பணமும் வசூலாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. கடன் குறித்து செயல்களில் கொஞ்சம் யோசித்து செலவுங்க. கடன் வாங்கணும் கொள்ளணும்னா கொஞ்சம் கடன் வாங்கி முதலீடு செய்யணும்னா கொஞ்சம் யோசித்து செய்வது நல்லது உங்களுக்கு. அரசு காரியங்கள்லாம் சில மாற்றமான நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகள் எண்ணங்கள்லாம் அதிகரிக்கக்கூடிய நாளாகி உங்களுக்கு இருக்குது உங்களுக்கு. உங்களுடைய வியாபார பணிகள்லாம் கொஞ்சம் எதிர்பார்த்த பணிகள்லாம் கொஞ்சம் சில பணிகளை கொஞ்சம் காலதாமதம் ஏற்படலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. கொஞ்சம் ஒரு ஒரு விஷயத்துலையும் கொஞ்சம் கவனத்தோடு முன்னெச்சரிக்கை செய்யக்கூடிய நாளாகி உங்களுக்கு அமைகிறது. மகர ராசின்னு பார்த்தோன்னா உங்களுக்கு பன்னிரெண்டு சனி பகவான் இருக்கார். சனி ஏழு சனி இறுதி நிலையில் இருக்கீங்க. உங்களுக்கு அந்த கணவன் மனைவிக்கிடையே அந்த பிரச்சனைகள் நீங்கள் ஒரு மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமையுது உங்களுக்கு. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகளை நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக இருக்க போகுது உங்களுக்கு. ஒரு புத்துணர்ச்சியோட ஒரு வேலையை நீங்கள் இப்படி செய்ய போகிறீங்க. நீங்கள் கல்வியில் இருந்து வந்த ஆர்வம் எல்லாம் கொஞ்சம் குறைந்து ஆர்வத்தோடு கல்வி கற்கக்கூடிய ஒரு பிரகாசமான ஒரு வாய்ப்பு நாளாக இருக்குது உங்களுக்கு. புதிய வேலை சம்பந்தமான எண்ணங்கள்லாம் கொஞ்சம் கைகூட வியாபாரத்தை அதிகப்படுத்துறது அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எண்ணங்கள்லாம் வரப்போகுது உங்களுக்கு. அதுக்கான வாய்ப்பு இருக்குது. பிரகாசம் பண்ணுங்கள். இந்த கால்நடைகள்லாம் கொஞ்சம் நல்ல ஒரு லாபம் கிடைக்க போகுது விவசாயிகளுக்கு. விவசாயிகள் வச்ச விவசாயங்கள் நல்ல பயிர்கள் நல்லா விளைஞ்சி நல்ல ஒரு அறுவடை செஞ்சு நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குது உங்களுக்கு. சுபகாரியம் தொடர்பான சில எண்ணங்களை நீங்கள் முடிவெடுத்து அந்த முடிவெடுத்த எண்ணங்கள் சுபமாக முடியக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு இருக்கின்ற காரணத்தால் நிறைய அனுபவங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய கற்றுக்கொள்ளக்கூடிய நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. கும்பராசின்னு பார்த்தா கும்பத்தில் ஒண்டி சனி பகவான் ஜென்ம சனி உங்களுக்கு. அதனால் உங்களுக்கு எதிராக இருந்தவங்களாம் கொஞ்சம் உங்களை விட்டு விலகி போகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. உடன் பிறந்தவங்க கொஞ்சம் உங்களுக்கு சப்போர்ட்டாகவும் ஆளாக இருக்க போகிறாங்க. மனசில் புதுவிதமான ஒரு தன்னம்பிக்கையோடு தைரியத்தோடு இந்த நாள் உங்களுக்கு தொடங்கப் போகிறது. உங்களுக்கு உங்கள் செயல்பாடு இருந்து வந்த சில கட்டுப்பாடுகள்லாம் கொஞ்சம் நீங்கி ஒரு சுதந்திரமாக செய்ய செய்ய போகிறீங்க. நீங்கள் புதிய பொருட்கள் வாங்குவதற்கான ஆர்வம் அதிகரிக்கிறதால கொஞ்சம் கவனமாக வாங்குங்க. குழந்தை வகையில் கொஞ்சம் எதிர்பாராத சில செலவுகள்லாம் ஏற்படலாம். கொஞ்சம் பணத்தை கொஞ்சம் கையிருப்பு வைத்துக்கொள்வது நல்லது. உங்களுக்கு கொஞ்சம் வருகின்ற வருமானத்துக்கு சேமிப்பை மாற்றிக்கொள்ளுங்க. அது பல கஷ்டத்தில் உங்களுக்கு அது கண்டிப்பாக உதவி பண்ணும். கொஞ்சம் அன்பு நிறைந்த ஒரு அற்புதமான நாளாகி அமைகிறது. மீனராசி பண்ணி பார்த்தா உங்களுக்கு மீனத்துக்கு வந்து இரண்டில் வந்து சனி பகவான் இருக்கார். ஏழரை ஆரம்ப காலங்கள் விரையச்சனிதால் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய வேலையாட்கள்லாம் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொஞ்சம் நல்லா கொடுக்க போகிறாங்க. உங்களுக்கு கற்பனை மூலம் சில சிந்தனைகள்லாம் வந்து வந்து போகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களுக்கு கொஞ்சம் விவேகத்தோடு இருந்து உங்களுடைய தொழிலை நீங்கள் மேம்படுத்தி கொள்ளுங்கள். சிலருடைய ஆலோசனை கேட்டு அந்த உங்கள் தொழிலை நீங்கள் அபிவிருத்தி செய்து கொள்வதும் உங்களுடைய திறமை கொஞ்சம் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மற்றவர்களையும் பிள்ளைகளால் கொஞ்சம் ஆதரவான சூழல் தான் ஏற்பட போகுது. உங்களுக்கு புதிய இலக்கை பற்றி கொஞ்சம் மாறுபட்ட அணுகுமுறையால் அந்த இலக்கை நீங்கள் அடையக்கூடிய ஒரு வாய்ப்பும் பிரகாசமாக இருக்குது. உங்களுக்கு உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் மூலம் நல்ல ஒரு லாபம் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்நாளாக இன்று உங்களுக்கு அமையப்போகிறது. கொஞ்சம் கவனமாக இருப்பது சிறப்பு. உங்களுக்கு அனைத்து ராசி அன்பர்களுக்கும் இந்த நாள் ஒரு இனிய நாளாகும், ஒரு வெற்றி நாளாக அமைய ஆண்டு வேண்டிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.